அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுமதி. இது என்னுடைய ஃபஸ்ட்டு வாய்ஸ் பண்ணி பேசுகிற வீடியோ. எப்படி பேசுறதுன்னு கூட ஃபஸ்ட்டு தெரியல. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் இது மாதிரி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறது வந்து நீங்கள் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. குக்கரில் இது போட்டுறாதீங்க. வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறத நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு சிலர் வந்து எல்லோ கலர் மாதிரி இருக்கிறது அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. இது வெள்ளை கலரில் இருக்குது. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போல்லாம் நானும் நிறைய இடத்துல வாங்கி பார்த்துட்டேன், ஸ்வீட்டாகவே இருக்க மாட்டேங்குது, லைட்டாக தான் ஸ்வீட்டாக இருக்குது. அப்புறம் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.